மௌலானா மௌதூதி வந்து தன்னோட அந்த இஸ்லாமிய அரசியல் கொள்கைங்கிற ஒரு புத்தகத்துல அவரு ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னா, தனி மனிதன் பின்னாடி வந்து மக்கள் வந்து ஒன்று கூடக்கூடாது, கொள்கை தான் நமக்கு வந்து அடிப்படையா இருக்கணும் சொல்லிட்டு சொல்றாரு. உதாரணத்துக்கு இந்த ஜோசப் ஸ்டாலின் பின்னாடி, ஹிட்லர் பின்னாடி எல்லாம் மக்கள் ஒண்ணு கூடும்போது தப்பா தான் போச்சு, கொள்கை அடிப்படையில் தான் மக்கள் ஒண்ணு கூடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா எப்படி பார்த்தாலும் ஒரு தலைமைன்னு ஒண்ணு இருந்தாதானே மக்களுக்கு ஒரு பிடிப்பு இருக்கும். ஒரு தனி மனிதன் பின்னாடி போகக்கூடாது அப்படின்னா என்ன அடிப்படையில அவரு சொல்றாரு?
அதாவது நான் படிக்கல நீங்க சொன்ன அந்த பகுதியை. பொதுவா நான் புரிஞ்சுக்கிட்டது இஸ்லாத்தினுடைய கோட்பாடு அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டது, ஹீரோ வர்ஷிப் வேண்டாம், தனி மனித வழிபாடு வேண்டாம்.
அதை சொல்றாரு அவரு. கரெக்ட்.
தனி மனித வழிபாடு வேண்டாம், தனி மனிதனை கொண்டாடாதீங்க, இவரால தான் நடக்குதுங்கிறத கொண்டாடாதீங்க. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்ல எல்லாருமே சுட்டி காட்டுவது, உமருடைய ஆட்சி காலத்தில் காலிது பின் வலீதை பொறுப்புல இருந்து நீக்கினார். அவர் ரொம்ப ஹைட் ஆஃப் குளோரியில இருந்தார். எல்லா பகுதிகளையும் ஒன்று ஒன்றாக ஜெயித்துக்கிட்டு வந்து காலிதுனாலே ஒரு பெரிய ஹீரோ என்ற ஒரு நிலை வந்து அவரால் தான் எல்லாமே நடக்குது அப்படின்ற ஒரு மாதிரி வரும்போது அவரை பொறுப்புல இருந்து நீக்கிட்டார். அவரும் அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. அவர்கிட்ட வந்து சொன்னாங்க, என்ன உங்க ஊழவியாளர் நீங்க உங்களை பதவியில் நீக்கிறாங்க, வாங்க நம்ம ஒரு அணி அமைப்போம், தனி கட்சி ஆரம்பிக்கிறோங்கிறாங்களே இப்போ அதை மாதிரி. அவர் சொன்னார், காலித் பின் வலீத், நான் உமரின் படையில் போராடவில்லை, அல்லாஹ்வுடைய படையில் நான் போராடினேன் என்று சொன்னார். ஆகவே அந்த ஹீரோ வர்ஷிப் வரக்கூடாதுங்கிறதான் நோக்கம். யாராவது தலைமை தாங்கி தானேங்க ஆகணும். ஒரு அமைப்புக்கு எப்படி ஒருத்தன் தலைமை இல்லாமல் எப்படி இயங்க முடியும்? ஜமாத்தை அடிக்கடி வலியுறுத்துகிற ஒரு விஷயமே கூட்டமைப்பு. ஜமாத்து மிகவும் வலியுறுத்துகிற ஒரு அமைப்பு. நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க சொல்ற இஸ்லாம்லாம் சரிதான், அது நாங்க செஞ்சுட்டு போறோம், நீங்க தொழுகணுங்கிறியா நோன்பு பிடிக்கணுங்கிறியா, நாங்க செஞ்சுட்டு போறோம், அதுக்கு என்ன அமைப்பு தேவை இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வியே ஜமாத்துக்கு முன்னால பொதுமக்களும் மற்றவங்களும் வைப்பாங்க. ஏன் அப்படி ஒரு அமைப்பெல்லாம் ஏன் ஆரம்பிக்கணும்? அப்ப நாம சொல்ற பதில், எப்படிங்க செய்ய முடியும்? ஒரு பள்ளிவாசலே தனி மனிதன் செய்ய முடியாது, நிர்வகிக்க முடியாதே. ஒரு பள்ளிவாசல் சாதாரண ஒரு விஷயம், ஒரு முஹல்லால் நடக்கிற 5 நேர தொழுகையை நிர்வாகம் செய்கிற ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு தலைவர் தேவை, பொருளாளர் தேவை, செயலாளர் தேவை, பணம் வசூலிக்கிறவர் தேவை. எல்லாரும் தான் பள்ளிவாசல் இயங்கும்.
ஆமா.
பள்ளிவாசல்ங்கிற ஒரு கட்டளை நிறைவேற்றுவதற்கே ஒரு குழு தேவை என்றால் முழு இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்கு ஒரு குழு தேவை இல்லையா? அல்லாவே குர்ஆன்ல சொல்றான், அத்தி உல்லாஹ வ அத்தி ரசூல வ உலில் அம்ரி மின்கும். அத்தி உல்லாஹ, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். அடுத்தபடியாக உலில் அம்ரி மின்கும், யார் அதிகாரத்திலே இருக்கிறார்களோ அவர்களுக்கு கட்டுப்படும். இப்ப அல்லாஹ் ரெண்டோட நிறுத்தியிருக்கலாம்.
ஏன் அதிகாரத்தில் உள்ளவங்களுக்கு கட்டுப்பட சொல்றான்ல? அப்போ ஒரு நிர்வாகம்ங்கிற தலைமை இல்லாமல் எப்படி ஒரு நிர்வாகம் இயங்க முடியும்? அதான் உமர் சொன்னாரு, லா இஸ்லாம இல்லா பி ஜமாத் இல்லாமல் இஸ்லாம் இல்லை, இஸ்லாம் இல்லாமல் ஜமாத் இல்லை, தலைமை இல்லாமல் ஜமாத் இல்லை, கீழ்ப்படுதல் இல்லாமல் தலைமை இல்லை அவர் சொன்னது. ஆக இஸ்லாம்னா ஒரு ஜமாத் இருக்கணும், ஒரு தலைமை இருக்கணும், ஒரு கீழ்ப்படிதல் இருக்கணும். இந்த மூணு சேர்ந்தா தான் இஸ்லாம். ஆக எந்த ஒரு அமைப்பும் தலைமை இல்லாமல் ஒரு பள்ளிவாசலே இயங்க முடியாது இல்லையா?
சரி.
சுன்னத்தான கடமைகள் மட்டும்தான் தனியா செய்ய முடியும். சுன்னத்தான கடமைகள் மட்டும்தான் தனியா செய்ய முடியுமே தவிர பெரும்பாலான கடமைகள் கூட்டாகத்தான் செய்கிறோம், ஒரு தலைமையின் கீழ் தான் செய்கிறோம். தலைமை வேண்டாம் என்று யாரும் சொல்ல மாட்டார். அதை நிச்சயமாக சொல்லி அந்த கண்ணோட்டத்தில் சொல்லியிருக்க மாட்டார். ஹீரோ வர்ஷிப்புக்கு வழிவகுத்துறாதீங்கிற கண்ணோட்டத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கு.
சரி சரி. கடைசியா சஹாபா பெருமக்களுடைய ஆட்சி, அந்த குலாஃபாய் ராஷிதீன்களுடைய ஆட்சி, அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல அவங்களும் பக்கத்துல பக்கத்துல போர் செஞ்சு தங்களுடைய அந்த ஆட்சிக்கான நிலப்பரப்பை ரொம்ப விரிவா கொண்டு போய்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஆப்பிரிக்கால இருந்து ஏசியால இருந்து யூரோப்புக்குள்ள வரைக்கும் அவங்க நுழையிறாங்க. அப்போ இதுவும் ஆக்கிரமிப்பு செயலை தான் வலியுறுத்துதா இஸ்லாம்? எதுக்காக இந்த படையெடுப்பெல்லாம் அவங்க செய்யறாங்க, செஞ்சாங்க?
முஸ்லிம்கள் இந்த ஆட்சியை விரிவாக்கியதுக்கு காரணம் ஒன்று வந்து அவர்கள் இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு சக்தியாக இருந்தார்கள். இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருந்தார்கள். அப்படி யாரெல்லாம் தடையா இல்லையோ அந்த நாடுகளை கை வைக்கல. குறிப்பாக அபிசீனிய மன்னன் நஜ்ஜாஷி, அவர் ஒண்ணுமே சொல்லல, இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி அந்த நாட்டு மீது படையெடுக்கல. இந்த ரோம மன்னன் பெருமான் ரசூலுல்லாஹ் கொடுத்த கடிதத்தை இதை பாரசீக மன்னன் கிழித்தார். எல்லாத்துக்கும் கடிதம் எழுதினாங்க. ரசூலுல்லாஹ் வந்து அவர் அன்றைக்கு ஆட்சியில் இருந்த எல்லா மன்னர்களுக்கும் நீ இஸ்லாத்துக்கு வந்து விடு சொல்லி ஒரு கடிதம் எழுதினாங்க. பாரசீகர்களுக்கு எழுதினாங்க, ரோமர்களுக்கு எழுதினாங்க, எகிப்தியர்களுக்கு எழுதினாங்க, பஹ்ரைன்ல எல்லாத்துக்கும் எழுதினாங்க. அந்த குஸ்ரு அந்த மன்னன் மட்டும் கடிதத்தை கிழித்து எழுத ஒரு ரசூலுல்லாஹ் சொன்னா, இந்த கடிதத்தை இவன் கிழித்து எறிகிறான், இது போலவே இவனுடைய ஆட்சியும் கிழித்து எறியப்படும் ஒரு காலத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னார். ஆக இவங்க வந்து இஸ்லாத்தை அழிக்கிறதுல பெரிய கங்கணம் கட்டி கொண்டிருந்தார். தங்களுடைய வளர்ச்சிக்கு இஸ்லாம் பெரிய தடையாக இருக்கும். ரசூல்லா காலத்திலே தபூக்குன்னு ஒரு பயணம் நடந்தது, படிச்சிருப்பீங்க வரலாற்றுல. தபூக் பயணம், தபூக் யுத்தம் இல்லை, அதுக்கு பேர் பயணம். தபூக் இப்பவும் இருக்கு, தபூக்குன்னு ஒரு பகுதி இருக்கு சவுதியில. அதுதான் எல்லை, ரோம தேசத்தினுடைய எல்லை. அங்கே இஸ்லாத்தை தாக்குவதற்கான ஆயத்தங்களில் ரோம பேரரசு ஈடுபட்டிருக்கிறது என்ற செய்தி பெருமானாருக்கு வருகிறது. வந்த உடனே வாங்க எல்லாரும் கிளம்புங்கன்னு சொல்லி நீண்ட தூர பயணம், அது மிக நீண்ட தூர பயணம் போனாங்க. சஹாபாக்கெல்லாம் அணைச்சு கடைசியாக போனவன் வரல, திரும்பி வந்துட்டான்.
ஆக இந்த ஆபத்துக்கள் இருந்தது. ஆகவேதான் ரசூல்லா வந்து அவர்கள் ஒஃபாத்தாகிற போதே இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இந்த அன்றைக்கு இருந்த பெரிய வல்லரசுகள் இந்த ரோமர்களும் இந்த பாரசீகர்களும், இவர்களை முறியடிக்க வேண்டும் என்பது நோக்கமாக இருந்தது. ஆகவே அதற்கான ஒரு படை கூட தயார் செய்தார்கள். உசாமாவை அதற்கு தலைவராக நியமித்து விட்டு போனார்கள். ஒன்று இந்த நோக்கம், இஸ்லாத்திற்கு தடை நியமித்தால் படையெடுக்கிறதுக்கு அனுமதி உண்டு. ரெண்டாவது, அவர்கள் கொடுங்கோலர்கள், அந்த வகையிலும் அவர்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய ஒரு குறிக்கோள்.
அந்த அடிப்படையிலையும் உரிமை உண்டு
உண்டு, கொடுங்கோலர்களாக இருந்தால். இப்போ நீங்க ஹிஸ்டரியில பாத்தீங்கன்னா ஏன் இவ்வளவு எளிதாக முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்கள் பல்வேறு நாடுகளில்? 100 வருஷத்துக்குள்ள மத்திய கிழக்குல சிரியா, ஈராக்கு, ஜோர்டான், பாலஸ்தீனம், எகிப்து எல்லாம் ஜெயித்தாச்சு. 100 ஆல்மோஸ்ட் 95%, 95% ஜெயித்தாங்க. இதற்கு காரணம் என்ன? அவ்வளோ எளிதாக எப்படி? அவன் பெரிய வல்லரசு, அவன்கிட்ட 1000 குதிரை இருந்தா இவன்கிட்ட 100 குதிரை தான் இருக்கு இல்லையா? மிகப்பெரிய அவன்கிட்ட மிசைல் இருந்தா இந்த காலத்துல வெறும் பீரங்கி வச்சிருந்தா எப்படி? அந்த மாதிரிதான் இருந்தாங்க. மக்கள் ஆதரவு கொடுத்தார். அவங்க நினைச்சாங்க, நாங்க கொடுமைக்குள்ளாகி இருக்கிறோம், உங்களுடைய ஆட்சி நேர்மையான ஆட்சி என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆகவே நீங்கள் எங்களை ஆட்சி புரிய வாருங்கள் என்று மக்கள் கொடுத்த ஆதரவு. ஆகவேதான் மிக வேகமா அப்படி அப்படியே ஜெயித்ததுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு காரணம்.
ம்.
இவர்கள் நீதியான ஒரு ஆட்சியை வழங்கினார்கள். இது வரலாற்றில் படிக்கலாம். பல நாடுகளில் கடிதம் எழுதினாங்க, வாங்க எங்க நாட்டுக்கு வாங்க, எங்க நாட்டுக்கு வாங்க.
அப்படிலாம் நடந்தது.
நடந்துருக்கு.
சரி.
ஸோ நான் ஒரு புக்கு எழுதியிருக்கேன், அதை வேணா படிச்சு பாருங்க.
சரி.
இஸ்லாம் மனித குலத்திற்கு வழங்கியது என்ன, What Islam gave to humanity.
ம். ம்.
இப்போதான் ஒரு வாரம் தான் ஆகுது வந்து, அதுல இதெல்லாம் கூட எழுதியிருக்கேன். என்ன அப்போ அந்த மாதிரியான ஒரு தேவை இருந்தது. இது எல்லா ஹிஸ்டோரியன்ஸும் குறிப்பிடுறாங்க. நான் சொல்ற அந்த தகவல்லாம் ஹிஸ்டோரியன் சொல்றதை தான் மேற்கோள் காட்டியிருக்கேன்.
ம்.
ஏன்னா ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையினால தான் அவங்க போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்ப அங்க என்ன நடந்ததுங்கிறத பார்க்கணும்.
ம்.
பொதுவாக ஒரு எதிர்நாட்டுப்படை உள்ளே போனால் கொள்ளையடிப்பார்கள், பெண்களை மானபங்கப்படுத்துவார்கள், சொத்துக்களை அழிப்பார்கள். இது நடந்ததா? இல்லை, இல்லை.
ம்.
விவேகானந்தர் எழுதுகிறார், அவருடைய கிழக்கும் மேற்கும் ஒரு புஸ்தகம் இருக்கு. ஐரோப்பியர்கள் படையெடுத்த நாடுகள் எப்படி நடந்து கொண்டார்கள், முஸ்லீம்கள் இவர்கள் படையெடுத்த நாடுகள் எப்படி நடந்து கொண்டார்கள், அன்னை கம்பேர் பண்ணி எழுதுறார் சுவாமி விவேகானந்தர்.
ம். அவரே எழுதியிருக்காரு.
எழுதியிருக்கார்.
ம்.
என்ன இவங்க எப்படி கண்ணியமா அந்த நாடு மக்கள் நடத்தினாங்கிறத பத்தி எல்லாம் எந்த அளவுக்கு உமர் கத்தாப் ஆர்டர் போட்டிருந்தாருன்னா, வந்து மக்களுடைய குடியிருப்பு நிலங்களுக்கு எல்லாம் வாங்காதீங்க, அவங்க மத்தியில வசிக்காதீங்க, நீங்க தனியா கேம்ப் போட்டு உள்ள போய் இருக்கக்கூடாது, ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, ஊருக்கு வெளியே தான் இருக்கணும்.
ம்.
அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி மதம் மாற்றினார்களா என்ற ஒரு கேள்வி கூட வரும். அதுக்காக போனாங்களா?
ம்.
200 வருஷம் கழிச்சு தான் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இவங்க படையெடுத்து போன உடனே ஒன்றும் இஸ்லாத்துக்கு வரல.
ம். ம். ம்.
It took 200 years for them to embrace Islam. Philip Hitti அவருடைய ஹிஸ்டரி ஆஃப் அரப்ஸ் அதில் சொல்றார், கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறினாங்க. இப்போ கட்டாயப்படுத்தி மாறினதுக்கு 200 வருஷம் எதுக்கு? 200 வருஷம் தேவையில்லையே, ஒண்ணு ஒன்று மொத்தமாக மாற வேண்டியதானே.
ஆமா. ம். சரி.
ஆக அவங்க முஸ்லீம்களோட ஆட்சியை பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே, அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் நிற்கிது.
ம்.
கட்டாயப்படுத்தி மாறினா அது நிற்காது.
ம்.
ரசூல்லா 100 பேர் ஒரு புக்கு எழுந்தாரு, 100ன்னு சொல்லி ஒரு புக்கு, இவர் மைக்கேல் ஹார்ட்டு.
ம்.
அதில் அவர் சொல்ற காரணமும் அதில் ஒண்ணுதான், இஸ்லாமிய ஆட்சியை முகம்மது கொண்டு வந்தாலும் அது இன்று வரை நிலைத்து நிற்கிறது. அலெக்சாண்டரோட ஆட்சி இருக்கா? இருக்கா இப்போ? இல்லையே. அவனும் உலகம் பூரா தான் ஜெயித்தான்.
ம்.
அவனோட ஆட்சி இருக்கா இப்போ?
ம்.
இஸ்லாமிய ஆட்சி இன்னைக்கு இருக்கு, அந்த சிந்தனை இருக்கு, அந்த கலாச்சாரம் இருக்கு, அந்த மதம் இருக்கு. ஆக வாலண்டியரா ஏத்துக்கிற போய் தான் அது நிக்குது.
ம்.
அதனால இந்த ஆட்சியினால கொடுமைகளோ எதுவுமே நடைபெறவில்லை.
ம்.
அந்த மன்னர்களுடைய கொடுமைகள் ஒழிக்கப்பட்டன. இஸ்லாத்திற்கு தடையாக இருந்தார் என்பதற்காக போர்கள் தொடுக்கப்பட்டன என்பதுதான் உண்மை.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். சரி, கடைசியா ஒரு இது மட்டும், அது இஸ்லாமிய அரசு அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட்ல பெண்களுக்கு மட்டும் ஏன் உரிமைகள் கம்மியா இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இன்னமும் சொல்லப்படுறாங்க இல்லையா?
என்ன உரிமை கம்மியா இருக்கு? எந்த உரிமை கம்மியா இருக்கு
பொதுவாவே அப்படி ஒரு குற்றச்சாட்டு வருது இல்லையா?
சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, எந்த உரிமை கம்மியா இருக்கு?
அவங்க வந்து ஏதோ புர்கா போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்றாங்க.
சரி சரி சரி
உதாரணத்துக்கு இந்த தாலிபான்லாம் பெண்கள் அப்படிதான் நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டெல்லாம் வருது.
சரி.
இது எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அந்த கேள்வியிலேயே முரண்பாடு இருக்கு. புர்கா வச்சதே வீட்டை விட்டு வெளியே வரதான்.
<laughs> ம்.
புர்கா வச்சதே வீட்டை விட்டு வெளியே வராம இருந்த புர்கா எதுக்கு?
ம்.
வீட்டுல தானே உட்காந்துருக்காங்க, எதுக்கு புர்கா?
ம்.
நீ வெளியே வரன்னா இதை போட்டு வாங்குறதுக்கு தான் புர்கா இல்லையா?
ம். ம்.
ஆக முக்காடு என்பது எதுக்குமே தடை இல்லை. முக்காடு என்பது முக்காடு மூளைக்கு முக்காடு அல்ல.
ம்.
என்ன, கடைத்தெருக்கு போகலாம், கல்லூரிக்கு போகலாம், எங்கேயும் போகலாம், இராணுவத்துக்கே போகலாம்.
ம்.
இஸ்லாமிய பெண்கள் இராணுவத்துல கலந்துக்கிட்டாங்க போர்ல. இஸ்லாமிய படை வீரர்களுக்கு மருந்து கழித்தார்கள், கட்டுப்பட்டார்கள். வரலாறு இருக்கு, ரசூலுல்லாஹ் காலத்துல நடந்த விஷயம். கல்விக்கூடங்களுக்கு போகலாம், எல்லாம் செய்யலாம். எல்லா உரிமைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒன்றும் குறை வைக்கல. சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கு. எப்படின்னா, உதாரணத்துக்கு சொத்துல பாதி பங்கு, அவங்களுக்கு ஒரு பங்கு, இவங்களுக்கு பாதி பங்கு, இது மாதிரியான சில வித்தியாசம். அது அவங்களுக்கு, ஆண்களுக்கு பொருளாதார சுமை கிடையாது. குடும்பத்தை நிர்வகிக்க பொருளாதார நிர்வாகம் செய்ய வேண்டிய பொறுப்பு ஆண்களுக்கு, பெண்களுக்கு கிடையாது.
ஆகவே சொத்துல பாதி பங்கு. ஆண்கள் முழு பொறுப்பு அவர்களை சாரும். அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, குர்ஆன் சொல்லுது இல்லையா? ஆண்களை நிர்வகிக்க, பெண்களை நிர்வகிக்கின்ற பொறுப்பு ஆண்களைத்தான் சாரும்.
ம்.
ஒபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், அவர்கள் தங்கள் பொருளிலிருந்து அவர்கள் செலவழிக்க வேண்டும். இந்த மாதிரி சில வேறுபாடுகள் தான் உண்டே தவிர மற்றபடி என்ன பண்ண, அவங்களுக்கும் விவாகரத்து உரிமை உண்டு, இவங்களுக்கு விவாகரத்து உரிமை உண்டு. சொல்ல போனால் விவாகரத்து உரிமை அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கு. இவன் 3 கட்டமாக போகணும், ஒரே கட்டத்தில் முடிஞ்சது விஷயம், விவகாரம் சோலி முடிஞ்சுது <laughs> இல்லையா?
இவங்க ஒரே கட்டம்.
எல்லா உரிமையும் இருக்கு. பலதார மணம் ஏன் நீங்க பெண்களுக்கும் கொடுக்கலாமேன்னு கேட்பாங்க. அது நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு பெண்ணை 4 ஆண்கள் எப்படி மணந்து கொள்ள முடியும்? ஒரு பெண் 4 ஆண்களை மணந்து கொள்ளலாம். ஒரு பெண்ணை எப்படி 4 ஆண்கள் மணந்து கொண்டால் என்ன குழப்பம் ஏற்படும்
ம்.
இல்லையா? எந்த ஒரு கிட்டத்தட்ட என்னென்ன உரிமைகள் ஆண்களுக்கு உண்டோ அது எல்லாமே வந்து பெண்களுக்கு உண்டு.
ம்.
சில அறிஞர்கள் சொன்னால் பெண்கள் தலைமைத்துவத்துக்கு வரக்கூடாது, அதுவும் தவறு.
ம்.
அதையும் கூட இப்போ டிஸ்பியூட் பண்றாங்க. அந்த கருத்து கூட அனுமதி என்ன ஒரு ஹதீஸ் வச்சு தான் சொல்றாங்க.
அனுமதி உண்டு.
அந்த என்ன ஹதீஸ்னா, அங்க வந்து பாரசீக நாட்டுல ஒரு பெண்மணி ஆட்சிக்கு வர்றா திடீர்னு அந்த நாட்டுல.
ம்.
அப்புறம் ரசூலுல்லாஹ் இருக்காங்க, பெண்களில் ஒப்படைக்கப்பட்ட ஆட்சி உருப்படாது அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அதை வச்சுக்கிட்டு நம்ம பெண்கள்கிட்ட ஆட்சியை கொடுக்கக்கூடாது. ஆனா பல அறிஞர்கள் சொல்ற கருத்து அது அந்த பெண்ணை மட்டும்தான் குறிக்கும்.
ம்.
அப்படி ஒரு ஹதீஸ், ஒரே ஒரு ஹதீஸ் ஒரே ஒரு இடத்தில் தான் இருக்கிறது.
ம்.
அதுதான் இஸ்லாத்தினுடைய முக்கியமான கருத்து என்று சொன்னால் பல இடங்களில் காணப்பட வேண்டும். மௌதூதியும் அந்த கருத்தை ஆதரிக்கிறார், பெண்களுக்கு ஆட்சி தலைமைத்துவம் கொடுக்க கூடாதுங்கிறது.
அப்படிங்களா?
ஆமா, அவரும் ஆதரிக்கிறார் அந்த கருத்து. ஆனா ஜமாத்துல எல்லாரும் அந்த கருத்தை ஏத்துக்கல, எல்லாரும் அந்த கருத்தை ஏத்துக்கல.
ம்.
என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா அது குர்ஆன்ல இருக்கும், ஹதீஸ்ல பரவலா இருக்கும். ஒரு இடத்துல சொல்லப்பட்ட ஒரே ஒரு கருத்து, அதை வச்சுக்கிட்டு நம்ம எந்த பெரிய முடிவுக்கும் வரக்கூடாது.
ம்.
எல்லா உரிமைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இவனும் இப்ப அநியாயம் பண்ற, அதுவும் உண்மை. இந்த தாலிபான்கள் அவங்கெல்லாம் செய்யறதெல்லாம் முழுசா நம்ம ஒண்ணும் ஏத்துக்க முடியாது. கல்வி கற்கக்கூடாதுன்னு இஸ்லாத்துல எங்க சொல்லியிருக்கு?
ம்.
எத்தனை அறிஞர்கள் பெண்கள் இஸ்லாத்துல உருவாகியிருக்காங்க? ஏன் அவ்வளவு அறிஞர்கள் ஏன் உருவாகினாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து அப்படி அதுக்கான எந்த தடையும் பெண்கள் கல்வி கற்கக்கூடாது எல்லாரும் சொல்லக்கூடிய ஹதீஸ் வந்து கல்வி கற்பது ஆண் பெண் இருவர் மீது கட்டாய கடமை என்ற ஒரு ஹதீஸு. என்ன இதெல்லாம் வந்து இதெல்லாம் அப்போ இந்த ஹதீஸ் எல்லாம் எங்க கொண்டு வைக்கிறது? பெருமானார் காலத்துல பெண்கள் எதுவுமே படிக்கலையா, ஒன்றும் செய்யலையா?
குர்ஆன் ஓதணும்னாலே கல்வி படிச்சாதானே.
ஆமா, ஆயிஷா நாயகி 2000 ஹதீஸ் அறிவிப்பு செய்திருக்காங்களே, 2000 ஹதீஸ் ரிவாஜ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆயிஷா நாயகிட்ட வந்து ஆண்கள் சஹாபாக்கள் வந்து கருத்து கேட்டிருக்காங்க, தீர்ப்பு கேட்டிருக்காங்க அவங்ககிட்ட வந்து.
ரசூலுல்லாஹ் காலத்துக்கு அப்புறம் ஆயிஷா அவங்க வந்துட்டு கல்வி கத்துக் கொடுக்கறது தானே முழு நேர பணியாவே இருந்தது அவங்களுக்கு.
ஆமா, இருந்திருக்காங்க.
அதுக்கு அதெல்லாம் வந்து பிற்காலத்துல வந்து பிற்போக்குவாதிகள் பள்ளிவாசல் வரக்கூடாதுன்றா.
ம்.
எங்கடா இருக்கு பள்ளிவாசல் வரக்கூடாதுன்னு? எங்கடா சொல்லியிருக்கு? அழகா சொல்லியிருக்கு. இஸ்லாம் சொன்ன மாதிரி யாரும் சொல்ல முடியாது. அவர்களே வீடுகளில் தொழுவது சிறந்தது, ஆனால் பள்ளி வாயிலுக்கு வர விரும்பினால் அதனை தடை செய்யாது.
தடுக்கக்கூடாது.
என்ன அழகா சொல்லியிருக்கு பாருங்க. 5 நேரம் பள்ளிவாசல் வரணும்னு கட்டாயப்படுத்தியிருந்தா பெண்கள் நிலை என்ன
ம். வீட்டை கவனிக்க முடியாது.
இல்லையுமா? So leave it to them. அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம் பள்ளிவாசலுக்கு வர்றதா இல்லையாங்கிறத.
ம்.
Let them decide.
ம்.
நீ ஒன்றும் சொல்லாத இல்லையா? அதே சமயத்தில் ஆண்கள் வந்தாக வேண்டும் இல்லை. வெள்ளிக்கிழமை போட நமக்கு பாவம், அவங்களுக்கு பாவம் இல்லை.
ம். ம்.
இது அவங்களுக்கு தரப்பட்ட சலுகையா தண்டனையா?
அவங்க லொஹர் தொழுதுட்டாலே போதும்.
போதும். என்ன சூழ்நிலை இருக்காங்களோ யாருக்கு தெரியும்?
ம்.
ஆக மோஸ்ட் மாடரேட் அண்ட் பிராக்டிக்கல், மிக நடுநிலையானதும் நடைமுறை சார்ந்தது.
ம்.
ஆக எந்த உரிமையும் மறுக்கப்படலை. ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறது, நம்முடைய முஸ்லிம்கள் இதை பற்றி தெளிவா தெரியணும், படிக்கணும்.
ம். ம். ம்.
இஸ்லாத்தை மற்றவங்களுக்கு சொல்லுகிற அளவுக்கு இவங்களுக்கு தெளிவான ஞானம் இல்லை.
ம்.
இஸ்லாத்தை படிக்கல. பெண்களை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லியிருக்குங்கிறது இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ம்.
எங்கிட்டயே சண்டைக்கு வந்திருக்காங்க. அது என்ன பள்ளி பொம்பளை எல்லாம் பள்ளிவாசலுக்கு போகலான்னு பேசிட்டாலே நீங்க அப்படின்னு சண்டைக்கு வந்திருக்காங்க.
ம்.
யாரோட சண்டைக்கு? ரசூல்லாவோட சண்டைக்கு போ. எங்கிட்டயே சண்டைக்கு வரான்? ரசூல்லா சொல்றத நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவனுக்கே தெரியல.
ம். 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 ம்.
ஆக இவனுக்கு வந்து அந்த பழமையில் இருக்கிறது இவனுக்கு வசதியா இருக்கு.
ம்.
பழைய கலாச்சாரத்தை அப்படியே பின்பற்றுறது இவனுக்கு வசதியா இருக்கு. அந்த இஸ்லாத்தை நீங்க முதலாவது புரிங்க. மத்தவன் சொல்றது பின்னால, அவனுக்கு சொல்ற சக்தி இவனுக்கு இருக்கா?
ம்.
ஒரு முஸ்லீம் அல்லாதவனுடைய சந்தேகங்களை களையக்கூடிய அளவுக்கு பல முஸ்லிம்கள் தகுதி பெற்றிருக்கிறார்களா? பாமர முஸ்லிம்களை விட்டுருங்க, கல்வி கற்றவர்களாக தகுதி பெற்றிருக்கிறார்களா?
ம்.
ஒண்ணுமே படிக்கிறது இல்லையே.
ம்.
படிக்கிறதெல்லாம் நோன்பு, தொழுகை, ஜக்காத்து, அது சம்பந்தமான சட்டத்திட்டங்கள். அதுல நம்ம வந்து ஹத்தாயாத்துல எப்படி கை வைக்கணும், தக்பீர்ல எப்படி கை வைக்கணும், இதை தாண்டி சிந்தனை போக மாட்டேங்குதே, என்ன செய்யுது?
ம். ம். ம்.
அதை தாண்டி வாங்க. அதை தாண்டி இஸ்லாம் ஒரு மதம் அல்ல, இஸ்லாம் ஒரு மார்க்கம், இஸ்லாம் ஒரு வாழ்வியல் கோட்பாடு.
எல்லாத்தையும் பேசக்கூடிய ஒண்ணு.
வாழ்வியல் கோட்பாடு, it is a way of life.
ம்.
அந்த கண்ணோட்டத்தில் இஸ்லாத்தை பாருங்க. Islam is not a bundle of fiqh, சட்டங்களின் தொகுப்பல்ல. இவங்க சட்டங்கள் நானும் பார்க்குறேன் பல கூட்டங்கள்ல பேசிட்டு, நீங்க ஈராக்கு, ஈரானு, அது இது எல்லாம் பேசிட்டு கேள்வி கேளுன்னா பொண்டாட்டியை தொட்டா ஒழுவு முடியுமான்னு கேள்வி கேட்போம்.
ம். ஆமா.
நாம பேசுனது எங்கேயோ இருக்கும், உங்க சிந்தனை எங்க இருக்கு பாத்துங்க. சிந்தனை வளரல.
ம்.
அது சிந்தனை வளர்ச்சி வேணும்.
நோன்பு வச்சுக்கிட்டு ஊசி போடலாமான்னு கேட்பாங்க.
அந்த மாதிரி கேள்விகள் தான் எத்தனை வருஷம்டா கேட்பாங்க. நோம்பு பிடிச்சிட்டு எச்சில முழுங்கலாமான்னு கேட்பான். அட எச்சில முழுங்கலாண்டா, அடுத்தவன் சொத்தை தாண்டா விழுங்கப்படாதுன்னு.
என்ன இது மாடா தெரியாது, இதையா எத்தனை வருஷம் இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு இருப்பீங்க? வேற கேள்வியே உங்களுக்கு இல்லையா? உங்க சிந்தனை இவ்வளவுதானா? ஆக இந்த சிந்தனை விரிவடைய வேண்டும், அப்போதான் மாற்றம்.
அல்ஹம்துலில்லாஹ் பாய். அதுதான் அது இஸ்லாம் சம்பந்தமான அந்த ஒரு விஷயம். எப்ப பார்த்தாலும் இஸ்லாமிய அரசு அப்படிங்கிற ஒரு கோட்பாடு யார் என்ன பேசினாலும் அது சர்ச்சையாவே பார்க்கப்படுது. அதுவும் நெகட்டிவான விஷயங்களா தான் அது சொல்லப்படுது. அது சம்பந்தமா கேட்டு ஒரு தெளிவு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை சந்திச்சோம். அல்ஹம்துலில்லாஹ். பல கேள்விகள், அதுக்கு நிதானமான தெளிவான பதில்கள் ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம அடிக்கடி சந்திப்போம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீங்களும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க மக்களிடத்தில் பேசுவதற்கும் கருத்துக்களை சொல்வதற்கும் சில சந்தேகங்களை களைவதற்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் உங்களது நேயர்களுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.